Hi friends, welcome to home with vlog. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம யூனியன்லேருந்து. ஸோ அதை பற்றின ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டினியூஸாக இப்போ ஒரு 2 டேஸாக எல்லா சேனல்லையுமே நிறைய பட்ஜெட் பற்றி தான் பேசியிருப்பாங்க. என்ன பொருள் விலை ஏறப்போகுது, எது விலை குறைய போகுது, எதுக்கு எந்தெந்த மாதிரியான டேக்ஸ் பே பண்ணணும் அப்படிங்கிறது. As a working woman, business woman and house ஒய்ஃபாக நான் என்னோடய சைட்லேருந்து என்னென்னத்தை கவர் பண்ணியிருக்கேன், எது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் ஒரு சில பாயிண்ட்டை மட்டும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது வந்து தவறுதலாக இருந்தால் மன்னிக்கவும். என்னோடய பார்வையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் என்னோடய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்க்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேம் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி நம்மளுக்கு பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நிறைய எதிர்பார்ப்புகளோட எல்லா வருஷமும் இருக்கிறது தான். 2019லேருந்து இவங்களோட பட்ஜெட்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த Union budget 2025-26 என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போலவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான காட்டன் சாரியில் தான் வந்திருந்தாங்க. கைத்தறி நெசவுகளை தான் நான் வந்து கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அவங்க வியர் பண்ணுற சாரியும் அந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரியான கலர்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கடந்த கடந்த வருடங்களில் நான் பார்த்தது தான். இந்த வருடம் அவங்க ஆரம்பிக்கும் போது திருக்குறளோட ஆரம்பித்தாங்க. வான்நோக்கி என்ற ஆரம்பத்தில் வந்த மாதிரியான திருக்குறள் அது. இந்த 2025 பட்ஜெட்குள்ளே போகிறதுக்கு முந்தி லாஸ்ட் இயர் பட்ஜெட் என்னென்ன இருந்ததுன்னு நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எல்லாருமே சேலரிடு பீப்புள், பிஸ்னஸ் இந்த மாதிரி செக்டாரில் தான் நம்ம இருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ரெஜிம் வந்து என்ன இருந்ததுன்னா 3 lakh வந்து பண்ணும்போது நம்மளுக்கு டேக்ஸ் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சில ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் நம்மளுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்தது. இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலருக்கு புரிஞ்சும் சிலருக்கு புரியாமல் கூட இருந்திருக்கலாம். எடுத்த உடனே எல்லாருமே எல்லா நியூஸ் சேனல்லையும் ஃப்ளாஷாக வந்தது என்னென்னா, 12 லட்ச ரூபாய் வரைக்குமே நம்ம எதுவுமே டேக்ஸ் பே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தான் கண்டிப்பாக எல்லாருமே இந்த 2 நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. எனக்கு டைம் இல்லாததுனால நான் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு 2 டேஸாக நிறைய சேனலில் நிறைய இதை பற்றின வீடியோஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப கிளியர்டாக வேணும்னா நீங்கள் யூடியூப்பில் கூட நிறைய செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய சேனல்ஸில் வந்து போட்டிருக்காங்க. 12 லட்ச ரூபாய் வரைக்கும் இன்கம் இருந்ததுன்னா நம்ம டேக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படிங்கிற விஷயந்தான் ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த 12 லட்ச ரூபாவை எப்படி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத என்னோட பார்வையில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 lakh உங்களோட ஹஸ்பண்டோ பிஸ்னஸ்லேயோ ஏதோ நம்ம வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 12 மாதத்துக்கு நம்மளுக்கு 12 லேக்ஸ் வரும். ஸோ இந்த அமௌண்ட் மட்டும் வந்துருந்துச்சுன்னா நம்ம எதுவுமே டேக்ஸ் வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எப்போவுமே ஒரு டேக்ஸ் அப்படின்போது ஸ்டாண்டர்டாக நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு சில ரிடக்ஷன் கொடுக்கும். ஸோ இப்போ 12 லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 to 75 தௌசண்ட்லேருந்து இந்த வருஷம் நமக்கு வந்து ரிடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது நீங்கள் 12,70,000 வரைக்கும் இல்லை 75,000 வரைக்கும் அந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வரைக்கும் இருக்கும்போது நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதில் இன்னொரு ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது, கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது அப்படின்னா அந்த 12,70,000 உங்களோட இன்கம் வந்து தாண்டாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அதாவது டேக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இதில் உங்களோட இன்கம் ஈவன் 1 ரூபா 1000 ரூபாயாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அதுக்கான ஸ்லாபில் கண்டிப்பாக டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து நிறைய சேனல்ஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மற்ற சேனல்லையோ கூகுள்லேயோ கூட செக் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோலேருந்து எவ்வளோ கட்ட வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்லாப் வந்து எல்லா சேனல்லையுமே ஃப்ளாஷ் ஆகிட்டுருக்கு. நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்குமே பர்சனலாக இருக்கிற ஆடிட்டர்ஸ் கிட்ட போய் கூட ஒரு 20 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வருஷம் என்னென்ன மாதிரி நம்மளோட அக்கௌண்ட்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணலாம், எதுக்கான அதிகமான டேக்ஸ் இருக்குது, எதுக்கெல்லாம் டேக்ஸ் கம்மியாக இருக்குது, எந்தெந்த பொருட்களுக்கு வரி விகிதம் அதிகம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் உங்கள் ஆடிட்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கும் போது இன்னும் இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எம்இ, அதாவது பிஸ்னஸ் பீப்புளுக்கானது. இது பெரிய பிஸ்னஸ் பீப்புள் அப்படிங்கிற மாதிரி கிடையாமல் சின்ன சிறு குறு நடு தொழில் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு மைக்ரோ ஸ்மால் மீடியம் எந்த செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அண்டு டேர்ன் ஓவரை பொறுத்து உங்களுக்கு நிறைய டிடக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸில் இருக்கிறதுனால நான் வந்து 1 CR investment பண்ணி பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை இன்டூ 25 அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கொடுத்துருக்கிறதா என்னோடய ஆடிட்டர் வந்து சொன்னார். ஸோ அவரை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் என்னோட எக்ஸாக்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கிற நீங்கள் எல்லாமே உங்கள் ஆடிட்டர்கிட்ட போயிட்டு அடுத்து நம்மளோட லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு உமன் ஆண்டர்ப்ரனராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபண்டு வந்து ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் நியர்பை இருக்கிற நேஷ்னலைஸ் பேங்க்கில் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பட்ஜெட்டில் சொல்லும்போது 5 லட்சம் முதல் 2 கோடி வரைக்கும் பெண்களுக்கு புதிய திட்டத்துக்கு ஒதுக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் நியர்பை பேங்க்கில் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த செக்டார் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசனுக்கு, அப்புறம் ரெண்டல் இன்கம் பற்றி எது எதுக்கெல்லாமே டிடிஎஸ் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்காங்க.
லாஸ்ட் இயரே இந்த உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நேஷ்னலைஸ் பேங்க்கில் எல்லாமே லோன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊர் சைட்லேயும் சரி, டிஸ்ட்ரிக்ட் சைட்லேயும் இதை வந்து நிறைய பெண்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு அவங்களோட சிறு தொழில், குடிசை தொழில்களுக்கெல்லாமே பண்ணி இப்போ ஓரளவுக்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிற மகளிருக்கு இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அலுப்பு படாமல் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பேங்க்கை போய் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், என்னென்ன பேப்பர்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே பேங்க்கில் சொல்லிடுவாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற இந்த சலுகைகள் எல்லாம் பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த தரம் உயர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, எந்த பொருளை நீங்கள் வந்து தயாரிச்சிங்கன்னா உங்களால் அழகாக அதில் முன்னேற முடியும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் அந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். எப்போ பட்ஜெட் போட்டாலுமே எல்லாருக்குமே ஒரு நார்மல் பீப்புளேருந்து ஒரு பிஸ்னஸ் மேன் வரைக்கும் என்னென்ன வருது அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே எல்லா ஸ்டேட்லேயுமே உற்பத்திகள் விவசாயிகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ ஃபார்மர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிசான் கார்டு கிரெடிட் லிமிட்டில் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பழைய கிரெடிட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா 3 lakhs வரைக்கும் அவங்க ஏதாவது எலிஜிபிள் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் அந்த 3 lakhsலேருந்து 5 lakhs வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு தெரியாத விஷயத்தை வந்து ரொம்ப டீப்பாக ஆராய வேண்டியதில்லை. பட் என்ன பட்ஜெட்டில் படிச்சிருக்காங்களோ அதை அப்படியே தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக தெரு வியாபாரிகளுக்குன்னு சில ஸ்கீம் இருக்குது. அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சில கிரெடிட் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிரெடிட் கார்டு வருஷத்துக்கு 30,000 அதிலிருந்து அவங்க எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ இன்சூரன்ஸ் வந்து சிலருக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரீலான்சருக்கு, ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த டெலிவரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தனக்கு பர்மனெண்ட்டாக ஜாப் எதுவும் கிடையாது, நான் எங்கேயாவது வந்து போவேன், ஒரு 6 மாதம் நான் கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில எலக்ட்ரிஷியன், ப்ளம்பர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. இவங்களுக்கு கம்பெனியில் நிரந்தரமாக வேலைகள் இருக்கும். சில சமயத்தில் கான்ட்ராக்ட் பேஸில் வந்து இருப்பாங்க, சில கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட டைஅப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சேஃபாக செக்யூர்டாக இருக்கிறதுக்காக ஃப்ரீயாக இன்சூரன்ஸ் வந்து பண்ணுறாங்க. இதை பற்றின தகவல்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நியர்பை இருக்கிற இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை வந்து நீங்கள் அணுகலாம். அவங்க உங்களுக்கு உங்கள் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி என்ன சலுகைகள் கவர்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் காப்பீட்டு தொகை வந்து எடுக்கலாம், எவ்வளோ கட்டலாம் அப்படிங்கிற முழு தகவலையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா நியர்பை இருக்கிற எல்ஐசி முகவரையோ இல்லாட்டி ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டையோ நீங்கள் பார்த்து ஒரு பாலிசி எடுத்துக்கிறது உங்களோட குடும்பத்துக்கு ஒரு பெருவுதவியாக இருக்கும். எப்போவுமே சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி டைமிங்கில் ஒரு ரிஸ்க் ஜாபில் இருக்கிறவங்க ஃபேமிலியை தவிக்க விடாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த நியூ ரெஜிம் என்ன இருக்கோ அதுதான். ஸோ 12 லேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த டேக்ஸ் பெனிஃபிட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட வருமானம் அதுக்குள்ளே இருக்க மாதிரியும் பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே ஆச்சுன்னா சில ஸ்லாப் மூலியமாக நீங்கள் வந்து டேக்ஸ் கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ அந்த டேக்ஸ் ஸ்லாப் எல்லாமே எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறத உங்களோட ஆடிட்டர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை அதிகப்படுத்தியிருக்காங்க. பொதுவாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பென்ஷன் தொகையோ இல்லாட்டி அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டில் வந்த தொகையை பேங்க்கில் போட்டு டெபாசிட்டில் இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வாங்குறவங்களுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 50,000 அப்படிங்கிற ஒரு ஸ்லாபில் இருந்துச்சு. இந்த வருஷம் 2025 பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது 1 லட்சமாக அவங்களுக்கு உயர்ந்திருக்கு. ஸோ இது வந்து நியூ ஸ்கீம். இந்த ஒரு விஷயம் வந்து சீனியர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புது ஸ்கீம் தான் இதுக்கப்புறம் 2025லேருந்து 26 வரைக்கும் நமக்கு இருக்க போகுது. அதனால் இப்போ தான் இந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறதுனால எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரியான பட்ஜெட் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் இன்கம்க்கும் டிடிஎஸ் உண்டு. ஸோ அது இந்த 2025-26க்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. ரெண்டல் இன்கம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ரெஜிம் வந்து என்ன இருந்ததுன்னா 2.5 லேக் இருந்துச்சு. இப்போ நியூவாக 2025ல் அதை வந்து அதிகப்படுத்தி 6 லட்ச ரூபாய் வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த 2025 பட்ஜெட் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்குமே பாதகமாக சாதகமாக அப்படின்னா அவங்கவுங்க பார்வையில் வேறு வேறு மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம சொன்னாலுமே அதில் குறைகளும் நிறைகளும் கண்டிப்பாக இருக்க தான் போகுது. மக்களுக்கும் உதவியாக, குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பத்தை நடத்துகிறவங்களுக்கும், வேலை பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தாலுமே இதில் சில தந்திரங்கள் கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஃபினான்ஷியல் நிபுணர்களுக்கு மட்டுமே தெரியும். அதை சம்மந்தப்பட்டு படித்தவங்களுக்கு, ஆடிட்டர்ஸ்க்கு தெரியும். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்து குடும்பத் தலைவியாக ஒரு வேலைக்கு போகிறவங்களோட நாலேஜுக்கு என்னென்ன தெரியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய பார்வையில் எனக்கு என்ன தேவை, நான் ஒரு ரெண்டல் இன்கம் வாங்குறேன்னா எது எதுக்கு நான் டேக்ஸ் பே பண்ணணும், எங்கள் வீட்டில் என்ன சம்பாதிக்கிறாங்க அதுக்கு நம்ம என்ன டேக்ஸ் பண்ணணும், நம்ம என்ன சேவிங் பண்ணால் நமக்கு எந்த வகையில் டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும், இது எல்லாமே தான் நான் பார்ப்பேன். ஸோ என்ன வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்டை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.